வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம மாடி தோட்டத்தில் இருக்கிற ஆலமரம், போன்சாய் ஆலமரம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது ஆலமரம் 11 வருஷம், இதுக்கு வயது 11 நண்பர்களே. பாருங்கள் எப்படி விழுது விட்டுருக்குன்னு. ஒரு வீட்டுக்கு வரும்ல தண்ணி கேனு, அதுதான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, ஒரு சான் கூட இருக்காது அந்த தொட்டியில் நம்ம வளர்த்துருக்கோம். வேற பாருங்கள் எப்படி இருக்குன்னு. விழுது விட்டு இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? பாருங்க, அதெல்லாம் விழுது தான். இந்த போய் பாருங்க சைடில். போன்சாய் மரம் வளர்க்குறது ஈஸி தான் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் திடீர்னு செத்து போயிடும், அது ரெண்டாவது. வளர்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சுவாசிக்கிற சுவாசத்தில் ஒரு துளியாவது ஆக்சிஜன் நம்ம உருவாக்குனதாக இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தவங்களோட இது இல்லாமல். வளர்ப்பீங்கன்னு நம்புகிறேன். மாடி தோட்டத்தில் இடம்லாம் பெருசாக வேண்டியதில்லை ஃப்ரெண்ட்ஸ். ஒரு மரம் வளர்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு தொட்டியில் ஒரு செடி வைக்கலாம். வளங்க. Thank you.